எல்லாருக்கும் Divorce ஆயிட்டிருக்க நிலையில் எனக்கு மட்டும் கல்யாணம் ஆயிட்டுருக்குன்னு Siddharth ஓப்பனாக பேசியிருக்காரு. பாய்ஸ், ஆயுத எழுத்து என பல படங்களை நடித்தவர் தான் Siddharth. இவருக்கு சித்தா படம் பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. Siddharth நடிப்பில் ராஜசேகர் இயக்கத்தில் உருவாகி இருக்க படம் தான் மிஸ் you. இது காதல் காமெடி கலந்த படமாக உருவாயிட்டிருக்கு. இதில் ஆஷிகா ரங்கநாத், பாலசரவணன், லொல்லு சபா மாறன், கருணாகரன்லாம் நடிச்சிருக்காங்க. 8 Miles per Second Studios படக்குழு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இப்படம் நவம்பர் 29ஆம் தேதியே ரிலீஸ் ஆக இருந்த நிலையில ஃபெஞ்சல் புயலால ரிலீஸ் தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இப்படத்திற்கு எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கு. படத்தோட ப்ரமோஷன் பணிகள் நடந்துட்டு இருக்கு. ப்ரெஸ் மீட்ல செலிபிரிட்டிகளோட லைஃப்ல தொடர்ந்து Divorce பிரச்சனை வந்துட்டே இருக்கே, மிஸ் you படத்துல அது பற்றி சீன் இருக்கான்னு பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு Siddharth, இந்த படத்துல ரிலேஷன்ஷிப்பு பத்தின பிரச்சனைக்கு தொடர்பான காட்சிகள் தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய Divorce டைவர்ஸ்னு போயிட்டுருக்கு. என் வாழ்க்கையில மட்டும் கல்யாணம் கல்யாணம்னு போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, செய்தியாளர்களுக்கு நன்றி சொல்லிட்டு சில நாள்கள் பேப்பரை பார்க்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. படத்தை பற்றி நல்லா எழுதுனாதான் ரசிகர்கள் தேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. மேக்னா நாராயணனை திருமணம் செஞ்சு விவாகரத்து செஞ்ச நிலையில இப்போ 2024 அதித்தி ராவை காதலித்து திருமணம் செஞ்சிருக்காரு Siddharth. அதித்தி ராவுக்கும் இது இரண்டாவது திருமணம் தான்ன்றது குறிப்பிடத்தக்கது.